Hello everyone, welcome to Price Action Tamil. இந்த சேனல் கிரியேட் பண்ணதுக்கு மெயின் என்னன்னா, லைக் நிறைய ட்ரேடிங் ரிலேட்டட் நிறைய உங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும், எஜுகேஷன் நிறைய கொடுக்கணும் தான் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பை அண்ட் செல் ரெக்கமெண்டேஷன் எதுவுமே கொடுக்க மாட்டோம். நிறைய லேர்ன் பண்ணிப்பீங்க. இன்கேஸ் இந்த சேனலை பார்த்து உங்களுக்கு பை அண்ட் செல் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை காண்டாக்ட் பண்ணிட்டு பை பண்ணிக்கோங்க. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. டேரக்டாக நம்ம டாபிக்ல போகலாம். ஓகே, நிஃப்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓவரால் நமக்கு இன்னைக்கு 1.8% வரைக்கும் நிஃப்டி இன்னைக்கு ஃபால் ஆயிருக்கு. ஓகே, நீங்கள் ஹீட் மேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட் எல்லாமே நமக்கு இன்னைக்கு லைக் ரெட் ஜோனாக தான் இருந்தது, ஓகேங்களா? பிளட் பாத்தாக தான் இருந்தது இன்னைக்கு. நீங்கள் இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டும் ஒரு பக்கம் நமக்கு டிராவல் ஆகுது. மற்ற பேங்க் லைக் மற்ற செக்டார்ஸ் நமக்கு finance sector, pharma sector, communication, IT sector எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பெரிய இப்போ இன்னைக்கு பெருசாக நமக்கு ஃபாலோ ஆகுன அடி வாங்கின செக்டார்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐடி செக்டார்ஸ் தான் பெருசாக ஃபாலோ ஆயிருக்கு. ஓகே ஃபைன், எல்லாமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த டாபிக்ல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, இதுக்கப்புறம் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி எப்படி நமக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும், ஓகேங்களா? அப்கமிங் மார்க்கெட் டேஸ்ல எப்படி மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும், அது எல்லாமே A to Z நம்ம பார்க்க போறோம். Okay fine. இப்போ நம்ம நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ட்ரெண்ட், இப்போ நம்ம இன்ட்ராடே பண்ற டைம் ஃப்ரேம் வேற, இப்போ ஓவரால் ஸ்விங்குக்கு நம்ம பண்ற டைம் ஃப்ரேம்னா வீக்லி டைம் ஃப்ரேம்லாம் ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். என்ட்ரி அண்ட் எக்ஸிட் கிடையாது, வெறும் அனலைசிஸ் பண்றதுக்கு மட்டும் தான் நம்ம ஸ்விங் ட்ரேடிங்க்கு வீக்லி அனலைசிஸ் பண்ணுவோம். என்ட்ரி எடுக்கிறதுக்கு வந்து நம்ம டே டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணிப்போம். Okay fine. இப்போ என்னன்னா, இப்போ இதுக்கப்புறம் நிஃப்டி நமக்கு இன்னும் எந்த அளவுக்கு மார்க்கெட் வந்து டவுன் ஆகும் அப்படின்ட்டு நம்ம ஃபர்ஸ்ட் நிஃப்டியை பார்த்துடலாம். நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நிஃப்டியோட வாட்டர் மார்க் ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, முடிஞ்ச வரைக்கும் லைக் இந்த சேனலுக்கு ஒரு மினிமம் ஒரு 200 300 லைக்ஸ் கொடுங்க. ஓகேங்களா? ஓரளவுக்கு மோட்டிவா இருக்கும். Okay fine. இப்போ நிஃப்டி நமக்கு இதுக்கப்புறம் எது வரைக்கும் நமக்கு நிஃப்டி வர பாசிபிள் இருக்கு அப்படின்னா, ஓகே, இப்போ நமக்கு எங்கெங்கெல்லாம் நியர்பை நமக்கு சப்போர்ட் ஏரியா இருக்குன்னு நம்ம ஃபர்ஸ்ட் அதை செக் பண்ணணும் மார்க்கெட். ஓகே, இப்போ நமக்கு ஓவரால் மார்க்கெட் வந்து எந்தெந்த இடத்துல பையிங் செல்லிங் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஓவரால் பை பண்ண பிளேஸ் எல்லாமே லைக் ஒரு இந்த இடத்துல நமக்கு பையிங் நடந்திருக்குங்களா, நெக்ஸ்ட் பையிங், அடுத்த பையிங், ஓகேங்களா? லைக் இந்த பாயிண்ட் எடுத்து கனெக்ட் பண்ணால் நமக்கு ப்ராப்பர் பையிங் ஜோன். இப்போ நமக்கு இந்த லைன் பார்த்தீங்கன்னா 2020ல இருந்தே நமக்கு ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸாக இந்த பாயிண்ட்ல மார்க்கெட் இந்த லைன்ல பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸாக மார்க்கெட் வந்து மல்டிபிள் டைம் டச் பண்ணிட்டு மல்டிபிள் டைம் ரியாக்ட் ஆயிருக்கு. 2020ல ரியாக்ட் ஆயிருக்கு, 2022ல ரியாக்ட் ஆயிருக்கு, 2023ல ரியாக்ட் ஆயிருக்கு, 24ல ரியாக்ட் ஆகல. இப்போ நமக்கு 25ல ரியாக்ட் ஆக பாசிபிள் இருக்கு. ஓகேங்களா? ஃபைன். இப்போ அடுத்தது இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி என்னோட ஓவரால் வியூ அனாலிசிஸ் என்னன்னா, நமக்கு மேக்ஸிமம் இன்னுமே நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா லைக் இனிமேல் நமக்கு 800 பாயிண்ட்ஸ் கிட்ட ஃபாலோ ஆக பாசிபிள் இருக்கு, ஓகேங்களா? இது இப்போ இப்படியே ஃபாலோ ஆயிடுமான்னு சொல்ல முடியாது. மார்க்கெட் நீங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட்ல போனாலும் சரி, டவுன் ட்ரெண்ட்ல போனாலும் சரி, எப்பயுமே ஒரு டீப் ஹை கொடுக்கணும், ஒரு டீப் லோ கொடுத்தா திருப்பி ஹை போகும், திருப்பி ஹை கொடுத்தா லோ வரும். இப்படிதான் நமக்கு மார்க்கெட். இப்போ இங்கேருந்து நமக்கு திருப்பி ஹை போக பாசிபிள் இருக்கு, சரிங்களா? இப்போ எங்கெங்கெல்லாம் நம்ம போகணும்னு பார்த்தா லோவர் டைம் ஃப்ரேம்ல பார்க்கலாம். ஓகே, இப்போ இதுதான் நமக்கு ஹையர் டைம் ஃப்ரேம். அதுக்கப்புறம் இதுல இன்னொரு சின்ன லெவல்ஸ் என்னன்னா, இந்த ஹை இருக்கு பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் ஹை, இந்த பையிங் ஜோன் ஹை, இப்போ இந்த பையிங் ஜோன் ஹை, ஓகே, இந்த பையிங் ஜோன் ஹை சரிங்களா? இப்போ இந்த நெக்ஸ்ட் இந்த ஜோன், நெக்ஸ்ட் இந்த ஜோன், இந்த ஜோன். இப்போ இதை எடுத்து நீங்கள் ப்ராப்பராக கனெக்ட் பண்ணீங்கன்னா நமக்கு எக்ஸாக்டாக இந்த லைனில் ஒரு ப்ராப்பர் பேட்டர்ன் பிரேக் அவுட் நமக்கு கிடைச்சிரும், ஓகேங்களா? ஏன்னா நமக்கு நிறைய மல்டிபிள் டைம்ஸ் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் ஜோன் நமக்கு தேவைப்படும். ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ராப்பராக லெவல் கனெக்டாக இருக்குது. ஓகே, இந்த இடத்துல. ஆனால் இங்கேவே ரீடெஸ்ட் எடுக்க வேண்டியது, மார்க்கெட் வந்து ரீடெஸ்ட் எடுக்கல, லைக் இங்கே தான் நமக்கு வர பாசிபிள் இருக்கும், ஓகேங்களா? லைக் லெவல் ட்ரா பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் நமக்கு லெவல். இப்போ நம்ம அடுத்தது நம்ம டே டைம் ஃப்ரேம் நம்ம அனலைசிஸ் பண்ணல, டே டைம் ஃப்ரேம் எடுத்து அனலைசிஸ் பண்ணிக்கலாம். டே டைம் ஃப்ரேம் நமக்கு இதுக்கப்புறம் மார்க்கெட் நமக்கு எப்படி ரியாக்ட் ஆக பாசிபிள். இப்போ நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன், எப்பயுமே மார்க்கெட் வந்து ட்ராப் ஆகுதுன்னா அப்படியே ஹைலேருந்து அப்படியே ஃபாலோ ஆகிடுது, அப்படியே 5% 10% ஃபாலோ ஆகுது. எப்பயுமே மார்க்கெட் வந்து என்ன ஆகும்னா ஒரு டீப் கொடுத்து, ஓகேங்களா, ஒரு லோ கொடுத்து திருப்பி ரெக்கவரி ஆகும், லோ கொடுத்து ரெக்கவரி ஆகும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஹையை நமக்கு எப்பயுமே இன்னும் கட் பண்ணவே கிடையாது. எப்போ அந்த ஹையை கட் பண்ணுதோ அப்போ தான் நமக்கு மார்க்கெட் வந்து ப்ராப்பராக ஹை பிரேக் அவுட் ஆகும். ஓகே, அது வரைக்கும் நம்ம கிளியராக வெயிட் பண்ண வேண்டியதான், ஓகேங்களா? இப்போவே நமக்கு ரிவர்சல் ஆகும்னா இந்த டெக்னிக்கல் லெவல் ட்ரா பண்ணுற பார்த்தீங்களா உங்களுக்கு அப்போ ப்ராப்பராக ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ இந்த ஹை எடுத்து லைக் ஓவரால் லெவல் இந்த ரெசிஸ்டன்ட் பேட்டர்ன் ட்ரா பண்ணால் உங்களுக்கு இதுலேயே ஒரு ப்ராப்பர் ஐடியா கிடைச்சிரும், ஓகேங்களா? இப்போ இந்த பாயிண்ட் வந்து டச் பண்ணும்போது மார்க்கெட் வந்து பர்ஃபெக்டாக இப்போ இந்த ஜோன் வரைக்குமே நமக்கு ரிஜெக்ஷன் ஜோன் தான். Okay fine. அடுத்தது நெக்ஸ்ட் லெவல், ஓகேங்களா? அடுத்து சப்போர்ட் லெவல். இப்போ இந்த லோ, அடுத்து இந்த பாயிண்ட் லோ, நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட் லோ எடுத்து நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா Nifty இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த லோவர் பேட்டர்ன்லுமே நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இந்த லோவர் பேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா 21,719, ஓகேங்களா? இப்போ இல்லை நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், மார்க்கெட் வந்து இப்படி இங்கே டச் பண்ணாது. இப்போ இந்த கேப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மேக்ஸிமம் ஃபில் பண்ணும் அப்கமிங் டேஸ்ல. இப்போவே நமக்கு உடனே ஃபில் ஆகிடும்லாம் கிடையாது. அப்கமிங் டேஸ்ல மேபி அடுத்த வீக்கே கூட ஃபில் ஆகலாம், ஓகேங்களா? அப்கமிங் டேஸ்ல ஃபில் ஆக பாசிபிள் இருக்கு. அடுத்த நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நமக்கு நியர்பை ஒரு சப்போர்ட் இருக்கும், ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே லைக் எஜுகேஷனுக்கான வீடியோ தான். நீங்கள் இதை பார்த்து பை அண்ட் செல் அக்செப்ட் பண்ணாதீங்க, உங்களோட நாலேஜ் நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்களா, சிம்பிள். இப்போ Nifty வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்னொன்று என்னோட வியூ என்னன்னா Nifty வந்து ஓவரால், ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கன்னா இன்னொரு 266, ஓகேங்களா, சாரி 266 பாயிண்ட்ஸ் வந்து ஃபாலோ ஆகிட்டு தான் நமக்கு திருப்பி ரெக்கவரி ஆக பாசிபிள். ரெக்கவரினா திருப்பி என்னன்னா இந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணும். ஓகே, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்ச் வந்து லோ படுத்துங்களா, இப்போ திருப்பி இந்த ஹை வரைக்கும் போகும், திருப்பி இந்த லோ வரும். இப்போ இப்படி தான் நமக்கு மேக்ஸிமம் இந்த பாயிண்ட் 21,600, என்னோட ஓவரால் வியூ என்னன்னா 21,600 வரைக்கும் மார்க்கெட் வர பாசிபிள் இருக்கு. ஆனால் இந்த லெவலில் பிரேக் அவுட் கொடுக்காது. இப்போ என்ன ஆகும்னா மேக்ஸிமம் இப்போ மார்க்கெட் வந்து இங்கேருந்து பெரிய அளவுக்கு மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட்ல போக போகுதுன்னா இந்த இடத்துல ஆப்போசிட்ல ஒரு பெருசா ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்துட்டு தான் மார்க்கெட் வந்து எப்பயுமே அப்ல போகும்.
இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இப்போ மார்க்கெட் வந்து ப்ராப்பரா சப்போர்ட் ஏரியாங்களா? ஆனா இந்த இடத்துல நடந்திருக்கு ஒரு பெருசா ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்துட்டு தான் மார்க்கெட் வந்து இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஹை போயிருக்கு. இப்போ லோ டு ஹை நீங்க மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ இந்த லோ டு ஹை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு? 20% கொடுத்துருக்கு. ஆனா இந்த இடத்துல ஒரு பெரிய ட்ராப் வச்சுட்டு தானே மார்க்கெட் மேலே போயிருக்கு. அதே போல எப்படி இப்போ மார்க்கெட் வந்து பெரிய அளவுக்கு மூவ் போகுது, ஓகேங்களா? மார்க்கெட் வந்து இப்போ பெரிய அளவுக்கு அப் ட்ரெண்ட்ல போகுதுன்னா இந்த ஜோன்ல ஏன்னா ஒரு ட்ராப் பண்ணுவாங்க, கண்டிப்பா ட்ராப் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ எல்லாராலையும் ப்ராஃபிட்டை மேக் பண்ண வச்சுட்டா எதுக்கு அவங்க இருக்காங்க? Investors, foreign investors, domestic investors எதுக்கு இருக்காங்க? ஓகே, இப்போ இந்த இடத்துல கண்டிப்பா ஒரு ட்ராப் நடக்கும். நடந்துச்சுன்னா பயப்பட வேண்டாம். ஏன்னா இது வந்து ஸ்ட்ராங். இப்போ நிறைய பேர் buy on dip, buy on டிப்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவல் பை ஆன் டிப்னா எதுவுமே கிடையாது. இப்போ இது பை ஆன் டிப் கிடையாது, இது பை ஆன் டிப் கிடையாது, இங்க இது பை ஆன் டிப் கிடையாது. இப்போ ஆக்சுவல் பை ஆன் டிப்னா இதுதான், ஓகேங்களா? இங்க இருந்து தான் நம்ம ஃபர்ஸ்ட் பை ஆன் டிப்பே நம்ம கன்சிடர் பண்ணணும் மார்க்கெட்ல பொறுத்த வரைக்கும், சரிங்களா? இங்க தான் ஃபர்ஸ்ட்டுக்கான இப்போ ஓவரால் ஹைல இருந்து லோ வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ ஓவரால் ஹைல இருந்து இந்த லோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போதான் நமக்கு 17%. மார்க்கெட்டோட கிராஷ் ஹிஸ்டரி நமக்கு பார்த்தீங்கன்னா 40% இருக்கு. இப்போதான் நமக்கு 50% வந்திருக்கு. அப்படின்னும் போது உங்களோட போர்ட்ஃபோலியோ அண்ட் உங்களோட போர்ட்ஃபோலியோ கரெக்டாக எத்தனை பர்சன்டேஜ் நெகட்டிவ்ல இருக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அப்கமிங்ல அது பார்க்கலாம். Okay fine. இப்போ இதுதான் நமக்கு ஓவரால் நிஃப்டி பேங்க் நிஃப்டியில், ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நிமிஷம் டே டைம் ஃப்ரேம் இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்ல நினைச்சேன். இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் சப்போர்ட் ஒன்று சொல்லியிருப்போம். ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னா இப்போ இங்க இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஏரியா நம்ம ஒன்று பார்த்துருப்போம், ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? இப்போ இந்த பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் சப்போர்ட் ஏரியா நம்ம ஒன்று பார்த்துருப்போம். இது ஸ்ட்ராங் சப்போர்ட் தான். ஆனால் இந்த ப்ரீவியஸோட ஹையை நமக்கு பிரேக் அவுட் கொடுத்தா தான் ஸ்ட்ராங் சப்போர்ட் ஏரியா. இப்போ நமக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலிங் பேட்டர்ன்ல இருக்கு, ஓகேங்களா? ஃபாலிங் பேட்டர்ன்ல இருக்கு. என்னோட வியூ 21,600 இங்கே வந்தால் தான் நான் பெருசாக நான் பை பண்ணுவேன், ஓகேங்களா? என்னோட பொசிஷன் இப்போ இங்க இருந்து இந்த ரிவர்சல் ஆச்சுனாலும் இப்போ பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஆல்ரெடி நான் நிறைய இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நிறைய பேர் என்னோட சேனலை ஃபாலோ பண்ணி தெரியும். நான் போன 2024 பிப்ரவரிலேருந்தே நான் இங்கேருந்தே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் என்னோட போர்ட்ஃபோலியோ பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? இங்கேருந்தே என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜர்னியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த 260 இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகே, நான் என்ன பண்ணேன்னா 21,600 இந்த ஜோனுக்கு வரும்போது தான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டே நான் இதுக்கப்புறம் திருப்பி அகைன் நான் டிப், ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்டாக்ல நான் பல்காக எதுவுமே பை பண்ணிக்க மாட்டேன். ஒரு ஸ்டாக் எடுத்தேன்னா ஒரு 10 குவான்டிட்டி 20 குவான்டிட்டி தான் ஆட் பண்ணிருப்பேன். பெருசாக நான் டீப்பாலாம் பை பண்ணிருக்க மாட்டேன். இங்கே வரும்போது தான் டீப்பாக பை பண்ணுவேன். அப்பயுமே நான் வீடியோ ஒன்று மேக் பண்ணி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி மார்க்கெட் ரியாக்ட் ஆகும்னு உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் நாலேஜ் கிடைச்சிரும். ஓகே, இப்போ இந்த இடத்துல பாருங்க. இப்போ மார்க்கெட் வந்து லைக் இந்த லோ கொடுத்துருக்கு, திருப்பி ஹை இந்த பாயிண்ட் டச் பண்ணிட்டு திருப்பி லோ. இப்போ நமக்கு இந்த பாயிண்ட் லோ டச் பண்ணிட்டு திருப்பி மார்க்கெட் வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணும், ஓகேங்களா? நீங்க வேணா நோட் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்கமிங் நீங்க பார்க்கும்போது கிளியரா உங்களுக்கு புரியும் இந்த கேப்பை ஃபில் பண்ணும். ஓகே, இதான். ஆனா மார்க்கெட் வந்து 21,000 நல்லா நோட் பண்ணி 21,600 நியர் கண்டு வந்துட்டு தான் நம்ம மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகும். இப்போ அப்படியே இங்கேருந்து நம்ம நான் இப்போ சொல்லிட்டேன்னு நீங்க மண்டே போய் புட் ஆப்ஷன் எடுத்துறாதீங்க. ஏன்னா இது வந்து நமக்கு ஒரு 1 வீக் ஆகலாம், 2 வீக்ஸ் ஆகலாம், 3 வீக்ஸ் ஆகலாம், 1 மந்த் கூட ஆகலாம்.
நான் சொல்றது எல்லாமே நிஃப்டியோட லாங் வியூ. நான் டைம் ஃப்ரேம் நல்லா நோட் பண்ணி பாருங்க. நான் வச்சிருக்கிறது weekly time frame, day time frame. Weekly time frame, day time frame வந்து நிஃப்டி பேங்க் நிஃப்டியோட லாங் வியூ நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறது தான். இன்ட்ராடே மட்டும் தான் 1 ஹவர் டைம் ஃப்ரேம் தான் ப்ரிடிக்ட் பண்ணும். ஓகேங்களா? இன்கேஸ் டைம் ஃப்ரேம் வேணும்னாலும் எனக்கு சேட் பண்ணுங்க. நான் டெய்லியுமே ஒரு ஒரு வீடியோ ட்ரேடிங் ரிலேட்டடாக நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். உங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay fine. இப்போ வீக்லி டைம் ஃப்ரேம் சேஞ்ச் பண்ணிக்கிறோம். Okay, weekly time frame change பண்ணால் இப்போவே உங்களுக்கு ப்ராப்பராக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் தெரியுங்களா? இந்த இடத்துல ப்ராப்பராக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஓகே, இப்போ நமக்கு இந்த ரேஞ்ச் வரைக்கும் பாசிபிள் இருக்குது. இப்போ இந்த லெவலில் பிரேக் அவுட் கொடுத்தா தான் நமக்கு மார்க்கெட் வந்து கிராஷ்க்கான பாசிபிள் இருக்குது. இப்போ இது வரைக்குமே நம்ம கிராஷ்னு சொல்லிட்டு இருப்போம். இது வந்து கரெக்ஷன் தான், கிராஷ் கிடையாது. ஓகே, கரெக்ஷன் தான். இதை நமக்கு கிராஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். Okay fine. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பேங்க் நிஃப்டியோட அப்டேட்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபைன். இப்போ பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸ் என்னன்னா, இதுவுமே இண்டெக்ஸ் சார்ட் தான். வீக்லி டைம் ஃப்ரேம்ல நம்ம பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸ் எடுத்து ட்ரா பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ட்ரெண்ட் லைனும் யூஸ் பண்ணுங்க, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா தான் நமக்கு அந்த ஈக்குவலாக நமக்கு இப்போ இந்த பாயிண்ட் இருக்கு, சப்போர்ட் இருக்குன்னா ஈக்குவலாக மெர்ஜ் ஆகும்போது நமக்கு இங்கேருந்து ரிவர்சல் ஆகும். ஓகே, ஓகே ஃபைன். இப்போ அடுத்தது பேங்க் நிஃப்டி நம்ம என்னன்னா, இப்போ ஓவரால் பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸ் என்னன்னா, இப்போ எங்கெங்கெல்லாம் நமக்கு 2020லேருந்து இந்த பாயிண்ட் ரியாக்ட் ஆயிருக்கும் பாருங்க. ஓகே, இப்போ ஓவரால் நமக்கு பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸ் எடுத்தீங்கன்னா இந்த லோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் லோ, இப்போ அடுத்த லோ, இப்போ இந்த ரேஞ்ச் லோ. இப்போ இதில் கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும் பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மல்டிபிள் டைம்ஸ். ஓகே, இப்போ இந்த லோ, ஓகேங்களா, இந்த பாயிண்ட் லோ, ஓ லைக் நான் ரவுண்ட் பண்ணி ஷோ பண்ணுறேன் பாருங்க. இந்த லோ இருக்குங்களா, இங்கே நமக்கு ரிவர்சல், இந்த லோவில் ரிவர்சல், அகைன் இந்த பாயிண்ட்ல ரிவர்சல். இப்போ எத்தனை டைம்ஸ் ரிவர்சல் கொடுத்துருக்க பாருங்க. 1, sorry, okay, 1 2 3. இப்போ இது தேர்ட் டைம் நமக்கு. Okay, fourth time, fifth time, sixth time, multiple times. ஓகேங்களா, ஆல்மோஸ்ட் 8 டைம்ஸ் ரிவர்சல் கொடுத்து இப்போ இங்கேயுமே நமக்கு பையிங் ட்ரை பண்ணிக்கான மார்க்கெட் வந்து ஓவரால் பேட்டர்ன் பிரேக் அவுட் கொடுத்துருச்சு. ஓகே, ஆனால் எனக்கு தெரிஞ்சு பேங்க் நிஃப்டி இனிமே இப்போ நிஃப்டி கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கொஞ்சம் தான் ஃபாலோ இருக்கு. ஏன்னா ஹெச்டிஎஃப்சி பெருசாக சப்போர்ட் பண்ணுது. நீங்க இதில் போயிட்டு ஹெச்டிஎஃப்சி நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். ஹெச்டிஎஃப்சி நீங்க பாருங்களேன். ஹெச்டிஎஃப்சி பேங்க் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வியூலேயே நீங்க பாருங்களேன், உங்களுக்கு ப்ராப்பர் ஐடியா கிடைக்கும். மார்க்கெட் வந்து ஹெவியா ஃபாலோ ஆயிருக்கும். மற்ற இப்போ பேங்கிங் செக்டர்ல ஹெச்டிஎஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஃபாலோ ஆயிருக்காது. இதுக்கான மெயின் ரீசன். இப்போ அப்கமிங் டேஸ்ல நமக்கு பேங்க் நிஃப்டியுமே ஃபாலோ ஆக பாசிபிள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓவரால் பேட்டர்ன் பிரேக் அவுட் நமக்கு ரீட்டைல் ஜோன்ல இருக்கு. இப்போ ஹெச்டிஎஃப்சி பத்தி உங்களுக்கு டீட்டெயிலான வீடியோ வேணும்னா நான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஹெச்டிஎஃப்சின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதிகமான கமெண்ட்ஸ் கிராஸ் ஆச்சுன்னா ஹெச்டிஎஃப்சிக்கான வீடியோ வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு மேக் பண்ணி போறேன். Okay fine. HDFC பத்தி நம்ம டீட்டெயிலாக நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஏன்னா ஹெச்டிஎஃப்சி தான் பேங்க் நிஃப்டியோட மெயின் வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லலாம். அது நம்ம நிறைய அனலிசிஸ் பண்ணணும். ஓகே, இப்போ இதில் பார்த்துருப்பீங்க. அடுத்தது நமக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ரெசிஸ்டன்ட் பாயிண்ட். ஓகேங்களா, அதை எடுத்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். அடுத்து நியர்பை நமக்கு என்னன்னா சப்போர்ட் லைன். ஓகேங்களா, சப்போர்ட் பாயிண்ட். இப்போ இதில் கிளியராக பார்த்துருப்பீங்க.
இந்த இடத்துல நமக்கு பிரேக் அவுட் ஒரு இப்போ என்னோட கோர்ஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எப்படி ரியாக்ட் ஆகுது, இது எதுக்காக மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகுது, நம்ம எங்கே என்ட்ரி எடுக்கணும், எல்லாமே A to Z அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ என்னன்னா லைக் இந்த ரேஞ்ச் ஒரு லோ கட் ஆயிடுச்சுங்களா. இப்போ அடுத்த ஸ்ட்ராங் சப்போர்ட் ஏரியா தான். இப்போ ஒன்ஸ் இந்த சப்போர்ட் ஏரியா மார்க்கெட் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுது, இந்த support area once break out கொடுத்ததுன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்காக இங்கே தான் வந்து ஃபாலோ ஆகும். ஓகேங்களா? 48,086ல தான் மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கும் நான் வந்து அப்படியே லைக் லெவல் ட்ரா பண்ணுற பாருங்க, உங்களுக்கே புரியும். அங்கே அந்த ரேஞ்சில் மார்க்கெட் வந்து மல்டிபிள் டைம் ரிவர்சல் ஆகும் இந்த ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும். ஓகே, இப்போ ஏன்னா இவ்வளோ தூரம் வேண்டாம், ஏன்னா நியர்பை மார்க்கெட் வந்து எப்பப்பெல்லாம் ஃபாலோ ஆகுதோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபைன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் லெவல். இப்போ அடுத்தது வந்து பண்ணால் நமக்கு ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் எடுத்து ட்ரா பண்ணல. இப்போ சப்போர்ட் ட்ரா பண்ணிப்போம், இந்த பாயிண்ட் எடுத்து ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓவரால் ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ட்ரா பண்ணிப்போம். Okay fine. இப்போ ட்ரா பண்ணியாச்சு. ஓகே, பேங்க் நிஃப்டி என்னோட வியூ என்னன்னா, ஓகே, இந்த சப்போர்ட் வந்து பிரேக் ஆகிற வரைக்குமே இப்போ மேக்ஸிமம் இந்த சப்போர்ட் வந்து மார்க்கெட் வந்து பிரேக் ஆக பாசிபிள் கம்மி தான். இப்போ இன்னொன்று என்னன்னா, இப்போ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நிஃப்டியும் பேங்க் நிஃப்டி ஈக்குவலாக நம்ம எடுத்துப்பாங்க எல்லாமே. இப்போ பேங்க் நிஃப்டிக்குமே பார்த்தீங்கன்னா இந்த லோ வந்து ரிவர்சல் ஆக பாசிபிள் இருக்கு. ஓகே, நிஃப்டிக்குமே இந்த லோ வந்து ரிவர்சல் ஆக பாசிபிள் இருக்கு. பேங்க் நிஃப்டியும் 46,224 வந்து நமக்கு ரிவர்சல் ஜோன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்ட்ராங் ரிவர்சல் ஜோன். இப்போ இது கூட ஸ்ட்ராங் ரிவர்சல் இல்லை. இப்போ இதுதான் நமக்கு அடுத்த ஸ்ட்ராங் ரிவர்சல் ஜோன். ஏன்னா நீங்க அந்த எலெக்ஷன் டைம் கிராஷ் பார்த்துருப்பீங்க, அது வந்து ஸ்ட்ராங் ரிவர்சல். இப்போ நிஃப்டி நமக்கு ஃபாலோ ஆகுதுன்னா கண்டிப்பா நமக்கு பேங்க் நிஃப்டியுமே ஃபாலோ ஆகும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்க அப்கமிங் டேஸ்ல பேங்க் நிஃப்டி நிஃப்டி ஓகேங்களா? இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டி இந்த லோல இருக்கு, எக்ஸாக்டா இந்த லோல இருக்கு, சாரி நிஃப்டி இந்த லோல இருக்கு, பேங்க் நிஃப்டி எக்ஸாக்டா நமக்கு இந்த லோல வருது அப்படின்னா நமக்கு அங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹை அக்யூரசி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, மார்க்கெட் வந்து மேக்ஸிமம் ரிவர்சல் ஆக போகுது அப்படின்ட்டு. ஓகேங்களா? இப்போ என்னதான் மார்க்கெட் ரிவர்சல் ஆனாலும் இந்த இடத்துல இந்த பேட்டர்ன் இருக்கு பாத்தீங்களா, இந்த பேட்டர்னை ஒன்ஸ் நம்ம கட் ஆச்சுன்னா மட்டும்தான் ரிவர்சல். ஓகேங்களா? அது வரைக்குமே நமக்கு டவுன் ட்ரெண்ட் தான் மார்க்கெட். ஓகேங்களா? இப்போ நல்லா நோட் பண்ணி பாருங்க மார்க்கெட்ல லைக் ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, இப்போ இந்த லோ இருக்குங்களா, இந்த லோ அகைன் இந்த ஹை லோ இந்த ஹை. இப்போ நமக்கு இந்த ரேஞ்ச் போயிட்டு இப்படி இந்த பேட்டர்ன் கூட கட் ஆக பாசிபிள் இருக்கு, நமக்கு ஹை பாசிபிள் இருக்கு. ஏன்னா இந்த ரேஞ்ச் நமக்கு இந்த ஹை எப்பதான் நமக்கு இந்த பேட்டர்ன் நம்ம கட் பண்ணி க்ளோஸ் வைக்குதோ அப்பதான் நமக்கு பையிங்கான கன்ஃபர்மேஷன். ஏன்னா இது வந்து பையர்ஸ்க்கு செல்லர்ஸ்க்கு நடக்கிற வார்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இந்த கான்செப்ட்ல பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸ்டில் பையிங் ப்ரெஷர் தான் பேங்க் நிஃப்டில அதிகமா இருக்கு. ஓகேங்களா? சாரி, செல்லிங் ப்ரெஷர் தான் அதிகமா இருக்கு, பையிங் ப்ரெஷர் இன்னுமே வரல. பார்க்கலாம், நமக்கு மேபி இந்த பாயிண்ட் வந்தால் தான் நமக்கு தெரியும். அப்போ நான் அப்பயுமே ஒரு வீடியோ நான் மேக் பண்ணி அப்டேட் பண்ணுறேன். Okay, bank to bank Nifty போகலாம். ஓகே, இந்த வீடியோ ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும் அப்கமிங்ல நமக்கு என்னென்னலாம் போக பாசிபிள் அப்படின்ட்டு. ஓகே, இப்போ என்னோட லாங் வியூ பேங்க் நிஃப்டி என்னன்னா பேங்க் நிஃப்டி ஃபால் தான் ஆகும். இல்லை, பேங்க் நிஃப்டி ஃபால் தான் ஆகும். இப்போ இது நடந்தது கிராஷ் கிடையாது, இப்போ கரெக்ஷன் தான். இப்போ நான் ஒரு நிஃப்டி ஒரு லெவல் சொன்னேன் பார்த்தீங்களா, 22,600 cross ஆச்சுன்னா தான் கிராஷ் ஆகும். ஓகேங்களா? அப்போ தான் கிராஷே ஸ்டார்ட் ஆகும். ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் பேங்க் நிஃப்டியோட அடுத்த ஸ்ட்ராங் சப்போர்ட் 48,200 தான். இப்போ நிஃப்டியோட அடுத்த ஸ்ட்ராங் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு 21,871. இங்கே வந்தால் நமக்கு இந்த கேப்பை ஃபில் பண்ணும். கண்டிப்பாக இந்த கேப்பை ஃபில் பண்ணும். இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரெண்ட் லைன் நமக்கு கிராஸ் பண்ணாத வரைக்குமே டவுன் ட்ரெண்ட் தான். இந்த கிராஸ் பண்ணுச்சுன்னா தான் நம்ம அப் ட்ரெண்ட்ல எக்ஸ்பெக்ட் பண்ணணும் மார்க்கெட்ல. ஓகே, அது வரைக்கும் கொஞ்சம் பார்த்து ட்ரேட் பண்ணுங்க, சேஃபாக ட்ரேட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் எஸ்ஐபி நீங்க பண்ணிட்டீங்கன்னா ஸ்டாப் பண்ணாதீங்க, கண்டினியூ பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்க எஸ்ஐபி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, எஸ்ஐபி அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதை பற்றி வேணாலும் எனக்கு வீடியோ போடுங்க. ஏன்னா ஒரே வீடியோவில் சொன்னால் ரொம்ப லென்த்தாக போகும், உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். ஓகே, எஸ்ஐபி வீடியோ வேணாலும் எனக்கு கேளுங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வீடியோ கேளுங்க. எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணலாமா கண்டினியூ பண்ணலாமா அப்படின்ட்டு உங்களுக்கு என்ன கொஸ்டின் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் நிறைய கமெண்ட்ஸ், என்னென்ன கமெண்ட்ஸ்லாம் நிறைய கிராஸ் ஆகுதோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை வீடியோ நான் உங்களுக்கு மேக் பண்ணி ஷூர் அப்டேட் பண்ணுறேன். Okay, and Nifty bank Nifty பார்த்துருப்போம். இது உங்களுக்கு வேற என்னென்ன இண்டெக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டாக்ஸ் நம்ம எடுத்து அனலைசிஸ் பண்ணலாம், நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் ஓவரால் என்ன ஸ்டாக்ஸ் பண்ணலாம். ஓகே, அதையும் ஒரு வாட்டி எடுத்து எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. நாளைக்கு வந்து ஸ்டாக் அனலைசிஸ் பண்ணலாம். நீங்கள் ஹெச்டிஎஃப்சி கொடுத்தாலும் சரி, சேல் கொடுத்துருந்தீங்க, அதுக்கு அது பார்த்தீங்கன்னா ஆர்விஎன்எல் கொடுத்துருந்தீங்க, ஆர்பிஐ கொடுத்துருந்தீங்க, ஓகேங்களா? சாரி, ரயில்வே ஸ்டாக்ஸ்லாம் நிறைய கொடுத்துருந்தீங்க. ஓகே, உங்களுக்கு என்னென்ன ஸ்டாக்ஸ் வேணுமோ ஜஸ்ட் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு நான் அனலைசிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்றேன் எப்போ பை பண்ணலாம், எங்க எப்போ செல் பண்ணலான்ட்டு. இப்போ நீங்க இது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமா ஃபண்ட்ஸ் உள்ள கொண்டு வாங்க. இப்போவே மொத்த ஃபண்ட்ஸும் உள்ள போட்டுங்கன்னு சொல்லல, ஓகேங்களா? இப்போ நானுமே எல்லா ஃபண்ட்ஸும் உள்ள போட்டுருல, கொஞ்சம் கொஞ்சமா ஃபண்ட்ஸ் வந்து ஒரு டிப்பு வரும்போது கரெக்டாக அந்த டிப்பை ஐடென்டிஃபை பண்ணி பை பண்ணிட்டேன்னா ஃபியூச்சர்ல பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இப்போ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, ஒரு 1 இயர் ஒரு 2 இயர் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க இப்போ நீங்க உள்ள போட்டீங்கன்னா. ஓகே, ஃபைன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன ஸ்டாக்ஸ் சஜஷன் வேணாலும், மேபி இதில் என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay, thank you all, thank you so much, thank you for வாட்சிங் this video.